உயர்திரு மிஸ்டர் வரதராஜன் சார் எம்பி அவர்களை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க 4 மாதமா பசுமை பூமியினுடைய வருகைக்காக ஏங்கிட்டு இன்னைக்கு தான் ஒரு புத்துணர்ச்சி பிறந்த மாதிரி இருக்கு, அப்படிதானே சார்?
ஆமாம் சார், ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம் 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 சார். ஆமாம் சார். தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை வட்டம், மன்னங்கல் கிராமம்.
மாவட்டம். அப்பா பேர் சார்?
அப்பா பேர் துரைராஜன்.
இப்ப பசுமை பூமியுடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
இல்லை சார், இல்லை சார், அது அந்த அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் நான் வந்தேனே.
அசே இளைஞரா நீங்க என்ன சொல்றீங்க?
இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்தேனே.
ம்
வந்து சரி நம்ம நான் தோப்பை டெவலப் பண்ணலான்றதுக்காக தான் நான் அது பண்ணேன்.
ம் <laughs> சரி, கேட்கணும்.
நீ இப்போ தானே வந்திருக்கீங்க, அதான் ரொம்ப டீட்டெயில்ஸ் நிறையா கேட்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி நான் வயல் இருக்குது நம்மளுக்கு, ப்ளஸ் தோப்பு இருக்குது, ரெண்டு இதையும் நான் கேட்கணும்.
ம் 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 இந்த தென்னை மரங்களை போட்டு எத்தனை வருஷம் சார் ஆச்சு?
இது கரெக்டாக போட்டு 5 வருஷம் ஆச்சு.
ஓ, 5 வருஷம். ஆனால் ப்ராப்பரான வளர்ச்சி இல்லை, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வரப்புல இருக்கிறது நல்லா வளர்ந்துருக்கு.
வரப்பில் இருக்க மட்டும் நல்லா வந்திருக்கு.
இது எப்போதான் இந்த தண்ணியாக கிடக்குதோ, இது எப்போதான் காயும்?
அதனால இங்கே லேயர் மாதிரி உள்ளே போயிடும், அது எப்படி இதாகிடும்.
ம்
அதனால இது ஃபஸ்ட் இதை அழிக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க.
ம் ம் ம்
அட்வைஸ் நிறையா கேட்டாங்க. தோப்பு வந்து யாரும் பார்க்கல.
ம் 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 என்னென்ன போட்டீங்க?
நான் பார்த்தா தானே தெரியும். அதனால தான் நான் உங்களை தேடி வந்தது.
மகோகனி போட்டு அழகு. ம் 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 ம்
மகாக்கண்ணி, நாட்டு தேக்கு, பாக்கு மரம், இது ரோஸ் விட்டு, இது மாதிரி ஒரு 5-6 கன்று வந்து அங்கங்கே வாங்கி நட்டு வச்சு பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க. ம் ம்
ஆனால் எல்லாமே அழுகிருச்சு. இந்த கன்று கூட பாக்கு மரம் கூட அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, பாக்கு மரம் ஒன்று.
பாக்கு மரம் மட்டும் இருக்குது.
ம் ம்
ஆனால் அது வளர்ச்சி இல்லை, அப்படியே தான் இருக்குது. தண்ணி கிடக்கிறதுனால மரம் சிறுத்து போயிடுது. மேலே போய் மேலே சிறுத்து போய் நல்லா காய்ச்சிட்டு இருந்த மரமே அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காய்ச்சிட்டு இருந்த மரம் அதுவே இப்போ காய்ப்பு கம்மியாயிருச்சு, காய் சின்னதாயிருச்சு, சிறுத்துருச்சு.
ம் ஆமாம் ஆமாம், மரம் சிரித்தது. ம் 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 காய் சிரித்துருச்சு.
காய் பெருசாக இருந்தது, நல்லா இவ்வளோ பெருசாக இருக்கும் காய், இப்போ சின்னதாக போச்சு.
ம் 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 இதுக்கான தேர்வு வந்து பண்ணேன்னு சொன்ன என்ன பண்ண அந்த கோட்பா.
இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றது, உரம் வைக்கலாமா இருக்குது. இது கோட் ஃபார்ம், இது ஆடுகள் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு.
ம் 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 எல்லாமே ம் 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 பண்ணிடுவோம்.
நான் நாட்டுக்கோழி வளர்த்துருக்கேன், எனக்கு அதில் கொஞ்சம் ஐடியாஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துருங்க எனக்கு.
நான் பண்ணித்தரேன். விவசிப்ப சார் வந்து பண்ணை, மாட்டு பண்ணை, மீன் பண்ணை, இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சொல்றதா சார் சொல்றாங்க. இது வந்து ப்ளூ கிரீன் ஆல்கைன்னு சொல்றது, பிஜிஏ.
ம்
அப்ப அது வந்து படரும். இங்க பாருங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி மண்ணு மேல களியா இருக்கும், கீழே மிராலையா இருக்கும், கீழே கெட்டியா இருக்கும்.
ம்
இங்க பாருங்க, இங்க கெட்டியா இருக்கு தர. ரெண்டாவது, இந்த மண்ணுல சூப்பர் பாஸ்பேட், பாஸ்பாரிக் ஆசிட்டுடைய அளவு அதிகமா இருந்தாலும் பாசிகள் படியும்.
ஓகே.
பாஸ்பாரிக் ஆசிட் நம்ம டிஏபிஓ, diammonium phosphate, urea, ammonium sulphate, இத மாதிரி நைட்ரஜன் fertilizer ஐ நீங்க போட்டாலும் பாசி வளர்றதுக்கு மெயின் காரணம் தண்ணி சீக்கிரம் குடிக்காது, அடியில களித்தன்மை அதிகமா இருக்கும், வாட்டர் வந்து சீக்கிரம் காயாத மண்ணுல தான் இந்த ப்ராப்ளம் வரும்.
ம் ஓகே சார், ஓகே சார். ம்
அப்ப இந்த மண்ணு பேசிக்கா நெல் விவசாயத்துக்கு ஏற்ற மண்.
நீங்க இப்ப இந்த தென்னை விவசாயம் பண்ணிருக்கிற மண்ணு தென்னைக்கு ஏத்த மண்ணு கிடையாது, இது நெல் விவசாயத்துக்கு ஏத்த மண்.
ம் ம்
அப்ப அந்த நெல் விவசாயத்துக்கு ஏத்த மண்ணை நம்ம தென்னைய மாத்திருக்கோம். இந்த மண்ணுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, பாசிகள் பொதுவா வளராம இருக்கிறதுக்கு copper sulphate, bleaching powder, bleaching, phosphoric உரங்கள், தழைச்சத்து உள்ள உரங்களை குறைச்சு மற்ற உரங்கள் பொட்டாஸ் கொஞ்சம் கூட கொடுக்கிற இதை மாதிரி செய்யணும்.
ம்
அது நெல் விவசாயத்துக்கு. முதல் வந்து மண்ணை பார்க்கிறோம். இந்த இடம் மட்டும்தான் காஞ்சிருக்கு. இங்க பாருங்க, மேல ஒரு அரை அடி வரைக்கும் முக்கால் அடி வரைக்கும் களி கிளை.
ஆமாம் சார்.
இங்க பாருங்க, உடையாது.
ஆ
கீழே மிரால மண்ணும் சுக்கா மண்ணும் கலந்துருக்கு. சுக்கா சுண்ணாம்பு மண்ணு.
Okay okay sir.
லேபிள தான் கொடுத்து டெஸ்ட் பண்ணணுமா?
ஆ
இன்னும் கேட்டா பசுமை பூமி வாய் வழியாக லிக்கிங் மெத்தடு. நான் சொல்றேன், நீங்க வேணும்னு சொன்னா கொஞ்சம் மண்ணை எடுத்து டெஸ்ட்டுக்கும் கொடுங்க. நான் சொல்ற ரிப்போர்ட்டையும் மொபைல்ல பதிவு பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன். கார அமில தன்மை pH 7.8க்கு மேல இருக்கு. சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கு, பொட்டாசத்து அதிகமா இருக்கு. மண்ணுல தழைச்சத்து நைட்ரஜன் மட்டும்தான் கம்மியா இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த மண்ணு ஒரு விர்ஜின் சாயில். அப்ப நீங்க இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா தண்ணிய அளவா கொடுக்கணும்.
ம்
இந்த மண்ணுக்கு நெல் விவசாயம் செய்யலாம், கரும்பு விவசாயம் செய்யலாம், தென்னை போடலாம், வாழை போடலாம், காய்கறி பயிர்கள் போடலாம், மாட்டு தீவன புல்லுகள் போடலாம். ஆனா நீங்க இதுல முதல் செய்ய வேண்டியது, எங்க தண்ணி வடியுதோ சென்ட்ரல்ல ஒரு வாய்க்கால் எடுத்துருங்க.
ஒரே ஒரு வாக்கியம்.
ஒரே ஒரு வாய்க்கால் தான் இருக்கணும்.
Okay sir.
அந்த சென்ட்ரல்ல எடுக்கிற வாய்க்கால் இந்த தண்ணியும் அந்த தண்ணியும் ஒரு இடத்துல வடியணும்.
வாடியன். Okay sir.
அந்த தண்ணி வடிகிற தண்ணி எல்லாம் ஒரு மலையில தண்ணி தேங்கினாலும் குழிக்குள்ளதான் தேங்கி நிக்கணும்.
இப்போ மேலே மண், நான் மண் வயல் மண் அடிப்பாங்களே இப்போ மே மாதம், அதை அடித்து அப்படியே சமப்படுத்துகிறோமா?
அது உங்களுக்கு கிடைச்சா நல்ல ஐடியா.
அதுவும் பண்ணிடலாமா?
ஆமா,
இல்லை அது மேலே, ஏன்னா இந்த மண்ணில் அந்த மண்ணை போட்டோன்னா அது பிரச்சனை இருக்குமா சார்?
களிமண் வரக்கூடாது. கலந்தது கருப்பாவா இருந்தாலும் சரி, செம்மண்ணா இருந்தாலும் சரி. இந்த தென்னை மரத்தை எல்லாம் களை எடுங்க.
Okay sir.
இந்த தென்னை மரத்தை எல்லாம் களை எடுங்க. பாலை வாரதுக்கு உடனடியாக நமக்கு பாலை வரணுமா?
ஆமாம் சார்.
பாலை வரணும் தானே. ஓலை என்ன அருவா வச்சு சீ விடுங்க. இந்த ஓலை என்ன எடுத்துடணும்.
ஆ
கிளீன் பண்றது.
Okay sir, okay sir.
பன்னாடை எண்ணெய் எடுத்து மேலே ஏறி மட்டை இடுக்குகள்ல
ஆத்து மணல் ரெண்டு கலந்து மிக்ஸ் பண்ணி
1 கிலோ ஆத்து மணல், 1 கிலோ சல்பர் உப்பு, 10 கிராம் பூம் பூம் பூஸ்டர்.
சல்பர்.
மட்டை இடுக்கையில் போட்டின்னு சொன்னா காண்டாமிருக வண்டு வராது, சிவப்பு கூன் வண்டு வராது. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, பயோபொட்டாஸ் 2.5%, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ராசாயன சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர்.
திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.